நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஆசை அளவாக சாப்பிட்டாலும் ஆரோக்கியமாக இருக்கணும், அதுவும் ஈஸியாக செய்யணும். அதில் ஒன்று சத்து மாவு. வெளியில் வாங்கினா அதில் சத்தான பொருளை சேர்த்துருக்காங்களோ இல்லையோ, ஆனால் சுத்தமாக செய்வாங்க அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியுமா? ஒரு நாள் அலுப்பு பட்டுக்காமல் வீட்டில் செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வருஷ கணக்கில் வச்சு யூஸ் பண்ணலாம். இங்கே நம்ம வீட்டில் இருபத்தி அஞ்சு ஜாமான் சேர்த்து சத்து மாவு ரெடி பண்ணுவோம். அதில் ஒரு சில பொருளை மட்டும் ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா அலசிட்டு தனித்தனியாக வெயிலில் காய வைப்போம். அதில் வந்து சிறுதானியம் இருக்கு இல்லையா, வரகரிசி, திணை, சாமை, குதிரைவாளி, இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா எந்தெந்த அளவில் எடுக்கணுமோ அது எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்து ரெண்டு மூணு தண்ணியில் அலசிட்டு சேர்த்தே காய வச்சுருவோம். இதுக்கு தனித்தனியாக நீங்கள் பிளேட் வைக்கணும் அப்படின்னு தேவையில்லை. அதே மாதிரி சிகப்பரிசி, கருப்பரிசி அது ரெண்டையுமே அந்த அளவில் எடுத்து அதையுமே ஒன்றா காய வச்சிடுறது. மொத்தமாக இருபத்தி அஞ்சு ஜாமானில் பன்னெண்டு ஜாமானை மட்டும் தண்ணியில் அலசி காய வைக்கணும். ஜஸ்ட் ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சா போதும். கையில் பிடிச்சு பார்த்தா அந்த மாதிரி ஒட்டாமல் வரும். ஒன்று ரெண்டு ஒட்டினா கூட பரவாயில்ல, நம்ம வறுத்து தான் தூள் பண்ண போகிறோம். இது ரொம்ப முக்கியம். வறுக்கும் போது அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் பிரியாணி சட்டி எடுத்திருக்கேன், அப்போ தான் நமக்கு கருகி போகாது. இன்கேஸ் கருகி போச்சு அப்படின்னா சத்து மாவு பூரா கருகுன வாசனை அடிக்கும். கண்டிப்பாக எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி வறுக்கக்கூடாது, ஒன்று ஒன்றா தனித்தனியாக. ஏன்னா ஒரு ஒரு பொருளும் வறுபட ஒரு ஒரு மாதிரி டைம் எடுக்கும். ஸ்டவ் சிம்மில் இல்லைனா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் சீக்கிரமே கொட்டுற மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் ஒரு ஒரு பொருளும் அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கையில் சூடு ஏறுற மாதிரி பார்த்து தான் வறுத்து எடுத்திருக்கேன். கோதுமை வறுக்கும் போது இந்த மாதிரி லேசாக தட்டி கொடுத்தா அதில் இருக்கிற தோல் ஒன்று ரெண்டு இருந்தால் கூட வெளியில் வந்துடும். இப்போ வறுக்கிறேன் இல்லையா, அந்த நாலு அரிசி சேர்த்து காய வச்சது. இதுவரையும் நீங்கள் பார்த்தது எல்லா பொருளும் கழுவி காய வச்சது. இதுக்கப்புறம் இந்த கொண்டக்கடலையிலேருந்து எதுவுமே கழுவணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நான் வறுக்கிற அதே வரிசையில் ஒரு ஒரு பொருளோட பேர், அது இங்கிலீஷ் பேரும் நான் சர்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். என்னென்ன அளவுங்கிறத ஸ்க்ரீன்லேயும் சரி ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் நான் தெளிவாக பின் பண்ணிடுறேன். ஏன்னா ஷார்ட்ஸில் சொல்கிறதுக்கு டைம் பத்தாது. இதில் கழுவி காய வைக்காமல் வறுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பொருளுக்கு ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ட்ரையாக இருக்கும், சீக்கிரமே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் முக்கியமாக பொட்டுக்கடலை. நட்ஸை பொறுத்த வரைக்கும் பாதாம், முந்திரி இது ரெண்டு மட்டும் தான் நாங்கள் சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணும்னா பிஸ்தா, வால்நட் அது வந்து கொஞ்சம் கம்மியான அளவில், பாதாம் முந்திரியை விட பாதி அளவில் சேர்த்துக்கலாம். நட்ஸ் வறுக்கும் போது அதில் ஏலக்காவும் சேர்த்துருங்க. கட்டாயம் சுக்கு இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த சட்டி சூடு இருக்கும் பாருங்கள், அதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஓமம். ஓமம் சேர்க்கும் போது ஸ்டவ்வில் வச்சு சேர்க்க வேணாம், சட்டி சூடே போதும். நான் வீடியோவில் வரிசையாக அழகாக காட்ட இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் வறுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற விட்டு மிஷினில் கொடுத்து பட்டு போல் அரைக்கணும், கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. எந்த அளவு நீங்கள் ஜாமான் போடுறீங்களோ அதே அளவு சத்து மாவு கிடைக்கும். உங்களுக்கு இதை விட கம்மியாக வேணும்னா எல்லா ஜாமானும் பாதியாக கம்மி பண்ணிக்கோங்க, அதிகமாக வேணும்னா ரெண்டாக பெருக்கிக்கோங்க. ஒரு வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். அரைச்சி வந்த பவுடரை ஓப்பன் பண்ணும்போது வீடே அப்படி ஒரு வாசமாக இருக்கும். அதில் கூழ் காய்ச்சினா எப்படி இருக்கும்? இதே மெத்தடில் இதே அளவில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.